டேய், நான் இவ்வளவு கஷ்டப்படுறது யாருக்காக? என் செவத்தம்மாவுக்காக, என் செவத்தம்மாவுக்காக. டேய் மாட்டிச்சுடா, பெருசா மாட்டிச்சுடா, எடுக்க முடியல. கரைக்கு போ, கரைக்கு போ, கரைக்கு போடா, முடியல, பெருசா மாட்டிச்சு. ஏய் வாங்கடா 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 வாங்க வாங்கடா வாங்க, புடி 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 புடுறா புடி. இழுங்கடா
அண்ணா, இவ்வளவு கணம் கணக்குதுன்னா சுறாமீனா இருக்குமோ? இல்லப்பா, திருக்க மீன்.
சுறாயும் இல்ல திருக்கியும் இல்லப்பா, இந்த அளவுக்கு இருக்குதுன்னா திமிங்கலமா தான் இருக்கணும். திமிங்கலம்னா அடிச்சாரியா லக்கி பிரைஸ்.
அதோட எலும்பு 1 லட்சம் பெறும்.
தோல் மட்டும் என்ன, தோல் 1 லட்சம் ரூபாய் போய்யா.
ஆயில் மட்டும் 2 லட்சம் பெறும். அது மட்டுமா, வாயில வர எச்சில் அது ஒரு மெடிசனுக்கு சமம். அதை பாட்டில் அடிச்சு வித்தா பல லட்சம் பெறும்.
ஆட இன்னைக்கு நான் பெரிய கோடீஸ்வரன்டா. அடியா கண்ணு,
மச்சான், ஏதோ பெருசா கிடைச்சிருச்சாம்ல?
எல்லாம் உன் அதிர்ஷ்டம் தாண்டி. டேய் இருக்குடா, ரொம்ப ஆழத்துக்கு போங்க, பெருசு பெருசா கிடைக்கும்னு சொன்னல, பெருசா கிடைச்சிருச்சு.
ஆமா.
வலையில கிடைச்சதெல்லாம் உனக்கு தாண்டி.
இந்த பணத்தை எல்லாம் என்ன பண்ண போறீங்க?
அப்படியே தூக்கி பீச்சில் எறிஞ்சிருவேன், பொறுக்கிட்டு போங்கடி. இந்த பணத்தை வச்சு என் ஆசை மாமா மகளுக்கு நிறைய நகை செஞ்சு போடுவேன், 4-5 ஸ்டீம் போட்டு வாங்கி போடுவேன், குடிசை வீட்டை இடிச்சுட்டு பெரிய பங்களா கட்டுவேன். மிச்சத்தை யாருக்கும் கொடுக்க மாட்டேன், நானே வச்சு சாப்பிடுவேன்.
ஏ மச்சான், நம்ம கண்ணாலத்தை இப்பயே வச்சுக்கலாமா, பங்களா கட்டி வச்சுக்கலாமா?
புது வீடு கட்டினதுக்கு அப்புறம் வச்சுக்கோங்க கண்ணு. ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ரூம் வேணுமில்ல, ஹால்ல வச்சா அசிங்கமா இருக்கும்.
அண்ணே இங்க வந்து பாருங்கண்ணே, இது என்னன்னு தெரியல.
அண்ணே, கடல் பண்ணினே.
கடல் பண்ணியா?
இல்ல, இது கடல் எருமை.
கடலை ஏறு எருமை.
டேய், தரையில வாழ்ற மிருகம் எல்லாம் தண்ணிக்குள்ள இருக்குடா.
மச்சான் வேண்டாம் மச்சான், மச்சான் மச்சான் வேண்டாம் மச்சான், வேண்டாம் மச்சான், ஐயோ வேண்டாம் மச்சான், மச்சான்,
ஐயோ, எதுக்குடா என் வலைக்குள்ள பூந்து என் வலையாத்த? மிளகா பச்சி வெங்காய பச்சி யாருக்கிட்ட விக்கிற?
வேண்டாம் வேண்டாம் மச்சான், வேண்டாம் மச்சான்.
அவனை உடனே நான் தீர்த்து விடுறேன். போடி, குறுக்க வந்து ஒண்ணு மிதிச்சு.
பாவம் மச்சான், அது வாயிலா ஜீவன், அடிக்காதீங்க.
வாயிலா ஜீவனா? இந்த வாயை வச்சுட்டு 5-6 கப்பலை இவன் முழுங்கிடுவான். விட்டு சொல்றேன். தள்ளு, விடாத, உன்னை விட மாட்டேன், விட மாட்டேன்.
வேண்டாம்.
என் வலையை அத்து விட்டா.
அண்ணா அண்ணா அண்ணா, என்னாச்சு?
நடுக்கடல்ல வலைய வீசினப்பா, வலைக்குள்ள இந்த பண்ணி பூந்து வலைய அத்துருச்சு.
ஏய் யாரா நீ?
அண்ணே, பக்கத்து தீவாளா இருப்பாரோ?
இவனை கவர்மெண்ட்ல ஒப்படைச்சிட்டா அவங்களே கொண்டு சேர்த்துருவாங்க.
அதெல்லாம் முடியாது. என் வலையை அத்ததுக்கு என் கூடவே இருந்து வேலை செஞ்சு கடன் அடைக்கணும்.
அப்படி அப்படி அப்படி
ஐயோ,
ஓஹோ, உங்க பாசியில சாப்பிடுறதுக்கு பியா பியாவா?
பியா
மறுபடியும் பியா பியாங்கிற.
என்னப்பா, வலையில கிடைக்கிறத வச்சு மாமோளுக்கு நிறைய நகை வாங்க போறேன், பங்களா கட்ட போறேன், நைலான் வலை வாங்க போறேன், மிச்சத்தை யாருக்கும் கொடுக்காம நானே வச்சு திங்க போறேன். நீ இதை தான் திங்க போறியா? தின்னு.
நான் எங்க திங்கிறது? எனக்கும் மிச்சம் வைக்காம இவன் தின்னுவானே. வலைக்குள் இருக்கிறது என்ன ஏதுன்னு தெரியாமல ஒருத்த அதோட தோல் லட்ச ரூபா போகுங்கிறான், ஒருத்த அது பல்லு 2 லட்ச ரூபா போகுங்கிறான், இன்னொருத்த அதோட எச்சி மெடிசனு அது 1 கோடி போகுங்கிறான். இது எப்படி இருக்கு தெரியுமா? எலெக்ஷன் நின்னு ஜெயிச்சு எம்எல்ஏ ஆகிறதுக்கு முன்னாலேயே பஸ் ரூட்டு கிடைச்சிட்ட மாதிரி, அப்படியே மறந்துட்டு மாதிரியும் பல கோடி ரூபாய் சம்பாரிச்சிட்ட மாதிரி ஆசை உண்டு பண்ணிட்டீங்களாடா. இத்தனைக்கு காரணம் இந்த கடல் பண்ணி தான். அவனை கொண்டு வாடி வீட்டுக்கு. ஏய், வலைய பின்னிட்டு பின்னி பின்னிட்டு நீ தான் இருந்த வலைய அறுத்து விட்டிய.
ஐயா
நான் கடத்தெருவுக்கு போய் வேற வலை கிடைச்சா வாங்கிட்டு வர்றேன். நான் வந்ததுக்கு அப்புறம் நம்ம 3 பேரும் சேர்ந்து பியா பியா பையன் பையன்.
பியா பியா.
என்னங்க நீங்க, நீங்களும் அவனோட சேர்ந்துட்டு பிய்யா பையானுகிட்டு. நாம ரெண்டு பேரும் தனியா இருந்த வரைக்கும் எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம். இப்ப அவனை ஏன் தலையில கட்டிட்டு நீங்க பாட்டுக்கு வெளியில போறீங்க?
எல்லாம் ஒரு பாதுகாப்புக்கு தான். நான் தனியா போயிருவேன் மீன் பிடிக்க, நீ தனியா வீட்டு இருப்ப. இது தெரிஞ்சு போறவன் வரவன் உன்கிட்ட பேச்சு கொடுக்க வருவான். இது தெரிஞ்சா நான் அருவாள் எடுத்து அவனை வெட்டி போடுவேன். இதெல்லாம் நமக்கு தேவையா? இப்படி ஒரு அசிங்கமான கருமுண்டை வீட்டுக்கு முன்னாடி உட்கார்ந்திருந்தா இந்த அசிங்கத்து முகத்துல எதுக்கு முடிக்கும்னு அவன் அப்படியே போயிருவான்.
அட, இந்த யோசனை எனக்கு வரவே இல்லையே மச்சான்.
அட, வீட்டுல ஒரு கழுதை, ஒரு எருமை, ஒரு நாய் வளர்க்கறது இல்லையா? அது மாதிரி நினைச்சுக்க. நம்ம சாப்பிட்டு மிச்சம் மீதி இருந்து ஊத்துனா அது நக்கிட்டு நம்ம காலை சுத்திட்டு நன்றியோட இருந்துட்டு போட்டோம்.
சரி, நீங்க சொல்றதுக்காக நான் பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க.
ஆ
அப்பாடா போயிட்டான்.
நான் அசிங்கமா? அந்த ஆளு என்ன மன்மன் தானா?
கோவிச்சுக்காதீங்க. உங்களுக்கு இருக்கிற அழகும் திறமையும் அந்த ஆளுக்கு இருக்குதா? அந்த ஆளு வீசின வலையில நீங்க சிக்கிட்டீங்க, நீங்க வீசின வலையில நான் சிக்கிட்டேன். அந்த பாஷைய என்னமா பேசி சமாளிக்கிறீங்க?
எல்லாம் ஒன்னாலதான். எங்க மாமா இந்த இடத்துல வலை போடுவாரு, அதுல வந்து விழு, நான் சமாளிக்கிறோம்னு சொன்னேன். அதே மாதிரி வந்து விழுந்தேன். இல்லன்னா பக்கத்து குப்பத்துக்காரனா இந்த குப்பத்துக்கு வந்து உன்னை கொஞ்சம் முடியுமா?
கிசியாக்கா பிசியா நொக்கோ.
ஏய், என்னடி?
பசிக்குது, இப்பவே சோறு போடுன்னு சொல்றாருங்க.
ஆமா, அந்த பாசம் உனக்கு எப்படி தெரியும்?
என்ன பண்றது, கண்ட கண்ட ஆளுங்களை கொண்டு வந்து உள்ள விட்டுட்டீங்க. உங்களுக்காக இந்த ஆள் பாஷைய நான் கத்துக்கிட்டேன்.
உலகத்துல ஒரு பாசிய ஒரே நாள்ல கத்துக்கிட்டவா நீ ஒருத்தி தாண்டி.
சரி, நீங்க எதுக்கு இப்ப வந்தீங்க?
இதே பணத்தை வச்சுட்டு போயிட்டா எடுத்து போலான்னு வந்தேன்.
இந்தா இங்க இருக்கு, எடுத்துக்கங்க.
ஆ,
அபி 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 அபியா
ஏ கொஞ்சம் பொறுறா, நான் போயிட்டு வந்துடுறேன். அப்புறம் நம்ம 3 பேர் சேர்ந்து பியா பியா பண்ணலாம்.
பிசியாக்கா புலாய் நொக்கோ.
வீட்டுக்குள்ள போ.
வேண்டாம், அவன் வந்துருவான்.
அதுதான் வரமாட்டாரு. என்ன கேளு ஒரு தடவை.
வேண்டாம்.
மச்சான், என்ன மச்சான் இது? நீங்க வேற பாஷை பேசுறதும் அந்த ஆளுக்கு தெரியாம நான் உங்ககிட்ட பேசுறதும் எத்தனை நாளைக்கு? எப்ப என் கழுத்துல தாலியை கட்டி நம்ம புருஷன் முஞ்சாதிய சந்தோஷமா வாழ்றது? எப்ப அந்த ஆளு தலை முழுகுறது?
நீ ஏன் உன் மாமனுக்காக பயப்படுற? அந்த ஆளு புத்திசாலியா இருந்தா நான் தமிழன்னு கண்டுபிடிச்சிருப்பான்ல. நம்ம விஷயத்துல மட்டும் அந்த ஆளு தலையிடட்டும், ஒரே குத்து வாய் வெத்தலாக்கு போட்டுரும்.
ஐயோ, அப்படியே செஞ்சு போடாதீங்க. அவரு யூனியன் மெம்பர். அப்புறம் யூனியன்காரங்க அவருக்காக பேச ஆரம்பிச்சிருவாங்க, நம்மள பிரிச்சிருவாங்க.
ஐயோ, யூனியன் பேரை சொல்லி என் கையை கட்டி போட்டுட்டியே.
இப்ப என்னதான் பண்றது?
இன்னைக்கு ரேடியோவுல காலையில இருந்து புயல்னு சொல்லியிருக்காங்க. நீ என்ன பண்ற, உன் மாமன்ட்ட போய் நாளைக்கு தான் புயல் வருது, இன்னைக்கு மீன் பிடிக்க போலான்னு சொல்லிரு, அந்த ஆள் போயிருவான்.
அட ஆமா, என் மச்சான் ஒரு பிசுனாரி, அது மீன் பிடிக்க போகாம இருக்கவே இருக்காது. அனுப்பிடுவான் கடலுக்கு.
கடலுக்கு போன உன் மாமன் கரையோரமா ஒதுங்குவாப்புல. அவனுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சிருவோம். அவன்
கொய்யா கொய்யா.
என்ன ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்க?
இல்ல, இன்னைக்கு கடல்ல புயல் இல்லையா, மீன் பிடிக்க போனா நிறைய கிடைக்கும்னு சொல்றாரு.
நான் இன்னைக்கு மீன் பிடிக்க போகல, வேற ஒன்ன பிடிக்க வேண்டியது இருக்கு.
ஏ
அது பண்ண கொஞ்சம் சில்லாம்பூரி
ஆஹா, ஜில்லாபிக்கா ஜாங்கிரி ஜோலபிக்கா கும்பா
ஜோலக ஜும்பா
அடடா, பையன் எவ்வளவு அழகா தளதளான்னு வளர்ந்திருக்கிறான். இவன் தமிழ் மட்டும் வாயை திறந்து பேசினா எப்படி இருக்கும்? கடவுள் வாயை புடுங்கிட்டானே. வர வைப்போம்.
ஜாலி கோழி பியா ஜலாலே வாத்து பியா வேலே ஜாட்டிக்கியா பலாலே தாளிக்கியா.
அத்தாய் அத்தாய் அத்தாய்யா. என்ன மச்சான், என்ன பண்றீங்க?
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.
எந்த உண்மை?
அவன் பேசுறது பாசு தானா? அது எந்த நாட்டு பாச? எதுக்காக பேசுறான்னு
அது சரி, அதுக்கும் கம்பி காய்ச்சறதுக்கும் என்ன மச்சான் சம்பந்தம்?
இருக்கு.
என்ன
கரண்ட் எல்லாம் கம்பியில தானே வருது, டெலிபோன் கம்பியில தானே வருது. அவன் பாசையும் இந்த கம்பியில வர வைக்கிறேன். உங்க அக்கா மகனே.
என்ன பண்ண போறீங்க மச்சான்?
சுமாரு.
என்ன மச்சான்?
ஐ தமிழே தமிழே.
ஐயா மச்சான், இது தமிழ் இல்ல.
அம்மாங்கிறது தமிழ் இல்லையா? பின்ன கன்னடமா?
இல்ல மச்சான், ஆப்பிரிக்கால இருக்கிற மாடு, அமெரிக்கால இருக்கிற மாடு, ரஷ்யால இருக்கிற மாடு, இதுல எந்த மாட்டுக்கு சூடு வச்சாலும் அம்மான்னு தான் கத்தும். அதுக்காக அது தமிழ் ஆயிடுமா? கிசிக்கியா
கிஸ்கியாவா? இப்ப பார் நான் தமிழை எப்படி வர வைக்கிறேன்னு.
மச்சான், நிறுத்துங்க மச்சான். ஐயோ
கிஸ்கியா?
உஸ்கியா
அவன்ஸ்கா புட்டியா.
கும்தாளக்கா ஜட்டியா, உன்கிட்ட எப்படி தமிழ வர வைக்கிறேன்னு எனக்கு தெரியும் மகனே.
ஐயோ ஐயோ, அட பாவி, அவன் என்னமா சூடு போட்டு வச்சிருக்கான். அவன் உருப்பிடுவானா? அவன் விளங்குவானா? கட்டையில போக.
நல்ல வேளை நீ வந்து காப்பாத்துற, இல்லன்னா படாத இடத்துல பட்டிருக்கோம். உன் கையால மருந்து போட்டா சரியா போகும்னா நந்தி மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு உலாவிக்கிட்டு இருக்கான்.
நீங்க கவலையே படாதீங்க. பால்ல மயக்க மருந்த கலக்கி அவனை ஒரு வழி பண்ணிட்டு வர்றேன்.
நல்ல ஐடியா.
மச்சான், இந்தாங்க பாலு.
பாலா? என்னது புது பழக்கமா இருக்கு?
கலப்பா இருக்கீங்களேன்னு கொண்டு வந்தா.
ஓ, என் மேல அவ்வளவு பாசம். அவனுக்கு கொடுத்தியா?
இனி இல்ல மச்சான்.
அடி பாவி, அது வாயில்லா ஜீவன், அது கொஞ்சம் ஊத்தி விடு.
சரி. மச்சான், பாலை நல்லா குடிங்க.
நல்லா குடினா இப்படி காது வழியா குடிக்க முடியுமா?
குடிங்க மச்சான்.
செவத்தம்மா, என்ன பால்லயே கிக்கேற மாதிரி இருக்கே என்ன?
கலப்பா இருக்கா மச்சான், படுத்துக்குங்க.
எழுந்துக்கு போய்.
நாயே, நான் படுக்கவே இல்லை, எழுந்திரிச்சு போங்கிறேன்.
இல்ல, அவங்க பாஷையில படுத்துக்கோன்னு சொல்றாரு.
ஓ, அவங்க பாஷையில எழுந்திரிச்சு போனா படுத்துக்கன்னு அர்த்தமா?
படுத்துக்குங்க. ஆள் அவுட்டு, இன்னும் 2 நாளைக்கு எழுந்திருக்கவே மாட்டான்.
மருந்து நிறைய போட்டு கொடுத்துட்டியோ?
என்னது?
இவன் சூடு போட்டுதான் வலிக்குது.
இருங்க, மருந்து எடுத்துட்டு வரேன்.
சூ மந்திரகாளி, ஒண்ணும் செய்ய முடியாத, நாங்க கொஞ்சம் போறோமே. ஓடியா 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 ஓடியா,
முதுக காட்டுங்க, நான் மருந்து போடுறேன்.
போடு போடு, நல்லா போடு.
என்னாச்சு?
பாத்தியா, தூக்கத்துல கூட இந்த ஆளு உதைக்கிறாயா. இப்ப போடு. உன் கையால மருந்து போடுறதா இருந்தா நான் காலம் முழுவதும் சூடு வாங்கி கொண்டிருப்பேன் கண்ணே.
மச்சான், இனி எந்த சக்தியாலும் நம்மை பிரிக்க முடியாது.
என்னப்பா இதெல்லாம் என்ன விசேஷம்?
அதான் நம்ம வீட்டுல ஒரு பையன் வளர்றான்ல, அவனுக்கு ஒரு வேண்டுதல், அதுக்கு ஒரு பூஜை.
அப்படியா? எங்கேயோ ஒரு தீவில இருந்து பாஷை தெரியாத ஒருத்தனை கொண்டுகிட்டு வந்து சோறு போட்டு இப்படி எல்லாம் பண்ணினா உனக்கு ரொம்ப நல்ல மனசுப்பா.
அதான் விதி.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நாட்டுல உங்க மாதிரி நல்லவங்களா இருக்கிறதுனாலதான் காலாகாலத்துல மழை விழுகுது.
மழை மட்டுமா விழுது, இன்னும் கொஞ்ச நேரத்துல பாரு என்னென்ன விழுகுதுன்னு.
எங்க அந்த பயலை காணோம்? எங்க அவன்?
இதோ.
என் வேண்டுதல் நிறைவேற வரைக்கும் நான் இவனை விட மாட்டேன்டி.
வேண்டாம் ஐயோ, வேண்டாம் வேண்டாம்
நான் உன் தோலை உரிச்சு உன்னை வெள்ளையாக்காம நான் விட மாட்டேன்டா.
வலிக்குதப்பா, வலிக்கும், ஐயோ அக்கு வலிக்கும் வலிக்கும்.
அடிச்சா வலிக்காதா?
ஐயோ ஐயோ, இனிமே தாங்காது.
அடிச்சா வலிக்காதா?
நான் தமிழன் தான், தமிழன் தான்.
கியா மியா பியா பியா மியா கியா. ரொம்ப பேருக்கு சாட்டை எடுத்தா தாண்டா தமிழ் ஒழுங்கா வெளியே வருது. அடிங்க.
அடிக்காதீங்க.
வேண்டாப்பா, பாவமா இருக்கு, புட்டப்பா. விடுங்கய்யா, இந்த விஷயத்துல யாரும் தலையிடாதீங்க. கடலுக்குள்ள மீன் பிடிக்க போன நடுக்கடல்ல பூந்து என் வலையை கிழிச்சான். ஊருக்குள்ள கூட்டிட்டு வந்த என் குடும்பத்தை கிழிச்சிட்டான். இவனுக்கு முடிவு இங்க இல்ல. வாடா.
அண்ணே, அந்த ஆளை எங்க இழுத்துட்டு போறீங்க?
யாரு எதுவும் கேட்காதீங்க. ஒவ்வொருத்தருக்கா பதில் சொல்ல நான் தயாரா இல்ல. இவனை எங்க புடிச்சனோ அங்கேயே கொண்டு போய் விட்டுறேன். வாடா எச்ச. ஏண்டா திட்டம் போட்டு வந்து என் வீட்டுக்குள்ள பூந்து எனக்கு இருக்கிறத தட்டிட்டு போலான்னு பாத்தியா? இப்ப நீயா குதிக்கிறியா, நானா தள்ளி விட்டுமா?
மச்சான், என்ன மன்னிச்சிடுங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ என் மனசை நான் அவர்கிட்ட பறி கொடுத்துட்டேன்.
மூடு. யார கேட்டாலும் தெரிஞ்சே தப்பு பண்ணிவிட்டு அப்புறம் தெரிஞ்சோ தெரியாமலோன்னு எக்ஸ்ட்ரா சப்போர்ட்டிங் ஒரு வார்த்தையா? வேற சொல்லு.
அது இல்ல மச்சான், ராம இருக்கிற இடம் தான் சீதைக்கு அயோத்தி.
ஏய் பாடுவா, எங்க எந்த உதாரணத்தை காட்டுற? வேற சொல்றீ.
அதனால அவர் இருக்கிற இடம் தான் எனக்கு சொர்க்கம். நானும் அவரோட சேர்த்து தற்கொலை பண்ணிக்கிறேன் மச்சான்.
பண்ணிக்க.
ஏதோ கொஞ்ச நாளா இருந்தாலும் உங்க வீட்டு உப்பு தின்னு வளர்ந்துட்டேன்.
அதான் நான் உனக்கு உப்பு போட்டு தப்பா போச்சு.
அதனால நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன்.
மச்சான், சாவறதுக்கு முன்னால கடைசியா உங்க பொற்பாதங்களை தொட்டு வணங்கிடும் போல இருக்கு. என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க மச்சான்.
என்னையும் ஆசீர்வாதம் பண்ணுங்கண்ணே.
உன்னை உரம் போட்டு வளர்த்த மாதிரி வளர்த்ததுக்கு இந்த ஒண்ணுதான் மிச்சம். வணங்கிக்க.
முல்லை மலர் மேலே மொய்க்கும் வண்டு போலே உள்ளம் உறவாட கண்டேன் அன்பாலே. முல்லை மலர் மேலே தலலாலே லலாலே தலலாலே லலாலே.
ரெண்டு பேரும் நடுக்கடல்ல போய் காலவாரி விட்டா நான் திரும்பி வரமாட்டேனா? ஏண்டா நீச்சல் தெரிஞ்சவனை தண்ணிக்குள்ள தள்ளி விட்டா நீஞ்சி வரமாட்டானா? என் நேரமும் தண்ணிக்குள்ள இருக்கிறது ரெண்டு, ஒண்ணு மீன், இன்னொன்னு நானு.
ஏய்யா, இது உன் முறை பொண்ணு தானே? நீ தாலி கட்டி இருந்தா இன்னொரு குப்பத்துக்கார உள்ள நுழைவானா?
இவ கழுத்துலயா நான் தாலி கட்டணும்? இவ எச்சியிலே எச்சி ஒரு கேடு கட்ட எச்சி. சுறா கடிச்ச எறா, நண்டு கடிச்ச கெண்டை, நாய் கடிச்ச எலும்பு, பேய் பிடிச்ச நாய், இவளை இவனே கட்டிக்கிட்டோம். எல்லாரும் கிளிய வளர்த்து பூனை கட்ட புடிச்சு கொடுப்பாங்க. நான் பூனைய வளர்த்து கடல் பண்ணி கட்ட புடிச்சு கொடுத்துருக்கேன். ஏய், தரைக்கு வரவே வராத, தண்ணிக்குள்ள போ. போடா போ.
ஏங்கா, எல்லாரும் தொழிலுக்கு போயிட்டாங்களே, உன் மாமனுக்கு மட்டும் விடியலையா?
எவ்வளவு நேரம் கழிச்சு போனாலும் அம்புட்டி அள்ளிட்டு வந்துட மாட்டாரு என் மச்சான்.
ஏய் செவத்தம்மா,
அதோ வந்துட்டாரு என் ராசா.
நான் வர்றதுக்கு முன்னாலேயே என்ன வழி அனுப்ப வந்துட்டியா? அசத்தடி ஐச்சலக்கா அடிக்க தும்மா.
மச்சான். என்ன மச்சான் நீ மோட்டர் படகுல போறவங்க எல்லாம் முதல்லயே போயிட்டாங்க, நீ இந்த கட்டு மரத்துல எப்ப போய் சேர போற?
என் கொப்பங்கிட்ட சொல்லி 5-6 மோட்டர் போட்டு வாங்கி கொடுக்க சொல்ல வேண்டியதானே? நானா வேண்டாங்கிறேன். என் விதி, எனக்கு இந்த கட்டுமரம் தான் கதி.
மச்சான் மச்சான், இன்னைக்கு நல்ல ஆழமான இடத்துக்கு போங்க, பெருசு பெருசா கிடைக்கும்.
எதுக்கு நீ என்ன ஆழமா போக சொல்ற? இன்னைக்கு பௌர்ணமியால நல்லா சுழண்டு சுழண்டு நடுக்கடல் அடிக்கி அப்படியே அந்த சுழல்ல மாட்டி நான் எங்காவது மறைஞ்சிருவேன். நீ கரையில வேற எவனாவது செட்டப் பண்ணலான்னு பாக்குறியாடி?
ஐயோ, அப்படி எல்லாம் சொல்லாதீங்க மச்சான். என் மனச பத்தி உங்களுக்கு தெரியாதா?
நான் மட்டும் இல்ல, எவனுமே தெரிஞ்சுக்க முடியாது. பட்டுக்கோட்டையார் அப்பவே பாடி வச்சிருக்காரு, கடலாழம் கண்ட பெரியாரும் பெண்கள் மனதாளம் காண முடியாதுன்னு. இப்ப இளையராஜா பாடி இருக்காரு, பெண் மனசு ஆழம்னு ஆம்பளைக்கு தெரியும், அது பொம்பளைக்கு தெரியும், அந்த ஆழத்திலே என்ன உண்டு யாருக்கு தான் தெரியும். கடல் ஆழத்தை கண்டுபிடிச்சிடலாம், ஆனா உங்க ஆழத்தை கண்டே பிடிக்க முடியாது. ஐயோ பாக்குறாடா, எட்ரா கட்டு மரத்தை. ஏ தொம்மே, ஏ முனி, எட்ரா, தள்ளுறா தள்ளுறா, டேய் தள்ளு தள்ளு. அப்பா.
ஏய் வீராசாமி, அவனுங்க போட்டு வரட்டும், போட்ல உள்ள மோட்டர் என்ன கதி ஆகுது பாரு.
அட
ஏய், சிரிச்சு கிரிச்சு காரியத்தை கெடுத்துறாத.
ஏய், என்ன சொல்லிட்டு நீ சிரிச்சிடாத.
டேய் வரானுங்கடா, வராங்க, சிரிக்காத. ஐயா வராதீங்க ஐயா, வலை போட்டிருக்க, வராதீங்க ஐயா.
நேத்து தான் எங்க வலைய அறுத்தீங்க, இன்னைக்கு அறுக்கிறதுக்கு வந்துட்டீங்களாயா? உங்களுக்கு அறுக்கிறதுக்கு வேற எதுவுமே கிடைக்கலையா? வராதீங்கயா, சொன்னா கேளுங்கயா, வராதீங்கயா, வராதீங்கயா.
ஐயோ வலைய அங்கதான் போட்டிருக்கோம், மீன் நிறைய விழுந்திருக்கியா, வராதீங்க ஐயா, குழப்பம் கிடக்காதீங்க ஐயா. ஐயா
என்னடா நிக்குது? தெரியல.
ஐயா மாட்டிட்டீங்களா?
என்ன ஆச்சுன்னு பாருங்கடா, சீக்கிரம் பாருங்கடா.
எப்படி?
நீச்சல் தெரியுமா? சாப்பாடு கொண்டுட்டு வந்திருக்கீங்களா? கடந்து சாவுங்கடா பரதேசி பசங்களா. டேய் போடா,
போலாம்.
போட்டா போட்டா புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு.
வா வா பக்கம் வா, வந்தா வலைய இருப்போம்.
போடா பரதேசி பசங்களா.
ஜாதிக்காய தின்னாதன்னு சொன்னா கேட்காம தின்னுட்டு என் உயிரைய இந்த மனுஷன் வாங்கிட்டு வராரு. ஏய்யா இப்ப தானே, எப்ப பார்த்தாலும் இதே வேலை தானே உனக்கு?
ஒரே ஒரு தரம்.
அடச்சி சுமாரியா சுமாரியா, சின்ன பசங்க வந்திருக்காங்க, என்னன்னு கேட்போம். ஏண்டி எங்க வந்தீங்க?
நீயே சொல்லுடி, தைரியமா கேளுடி.
என்னங்கடி முணமுணக்குறீங்க? வந்த விஷயத்த சொல்லுங்கடி.
பாட்டி பாட்டி, எங்களுக்கு வசியமை வேணும்.
கல்யாணம் ஆகாத சிரிக்கிங்களுக்கு எதுக்குடி வசியமையி? யார் குடிய கெடுக்க போறீங்க?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல. மை இவ அக்காளுக்கு இப்பதான் கல்யாணம் ஆச்சு, மாமக்காரர் சேர மாட்டேங்கிறாரு, அதான்.
அதுக்கு அவள்ல கேட்கணும்.
அதெல்லாம் பாட்டி, இவங்க அக்கா வெக்கப்படுது.
இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு இருக்கிற தைரியம் எங்களுக்கெல்லாம் எங்க இருந்தது? இரு எடுத்துட்டு வர்றேன்.
ஒரு தரம்.
ஏய், இங்க பாரு, உட்கார்ந்து பாருடி.
இந்தாடி, இத குளிச்சு முழுகி சுத்தமா இந்த மைய தொட்டு உங்க அக்காவை உங்க அக்கா புருஷன் தொப்புள்ள தடவை சொல்லு. இது யாருக்கும் தெரியக்கூடாது. ஏய், இத நீ தடவை போற, அப்புறம் அவன் உன் பின்னாலேயே சுத்த ஆரம்பிச்சிடுவான்.
போ பாட்டி.